أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن: لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. أو كما قال نبينا صلى الله عليه وسلم: إن عينان ينامان ولا ينام قلبي. அருளையும் பொருளையும் அள்ளி தருகின்ற அல்லாஹ்விற்கே புகழ் சேரட்டும் சாரட்டும். அன்பின் சிகரமாய் ஆற்றலின் சின்னமாய் ஆன்மீகத்துடைய ஒப்பற்ற ஒளிவிளக்காய் வந்த வாஞ்சை நபி முஹம்மது நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது வழி நடந்த வல்லவர்கள் நல்லவர்கள் இன்னும் நம் அனைவரின் மீதும் இறைவனது அருள் இன்றும் என்றும் நிலவட்டுமாக. மதிப்பிற்குரிய இந்த மஸ்ஜித் இந்தியாவினுடைய இமாம்களே, இந்த மஸ்ஜித் இந்தியாவை சீராகவும் சிறப்பாகவும் நடத்தி வருகிற நிர்வாக பெருமக்களே, இந்த ஆலயத்தில் இறைவனை வழிபடுவதற்காக வணங்குவதற்காக வந்திருக்கிற பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, தாயகத்திலிருந்து வந்தாலும் கூட இங்கும் தத்தமது தீன் பணிகளை ஆற்றி வருகிற உஸ்தாதுமார்களே, உலமாக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் எனது சலாத்தினை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. நான் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு இறைவனுக்காக வாழ்ந்தவர்கள். இறைவனுக்காக வாழ்ந்தவர்கள் நபிமார்கள், இறை திருத்தூதர்கள், இறை நேசர்கள்.
இறைவனுக்காக வாழ்ந்த அவர்கள் எவ்விதமான ஆதாயங்களையும் எவ்விதமான இலாபங்களையும் கணக்கிட்டு அவர்கள் வாழவில்லை. ஒரு வியாபார பெருமகன் தன்னுடைய வியாபாரத்தை ஆரம்பிக்க வேண்டுமானால் அந்த இடத்தில் நம்முடைய பொருட்களை வாங்குவதற்கு தகுதியுடைய ஆட்கள் இருக்கிறார்களா, லாபம் கிடைக்குமா, அங்கு வியாபாரம் நடைபெறுமா என்றெல்லாம் பல்வேறு கோணங்களில் ஆராய்ச்சி செய்து அந்த வியாபாரத்தை வியாபார பெருமக்கள், வியாபார வணிக பெருமக்கள் தொடங்குவது வழக்கம், வாடிக்கை, மரபு. ஆனால் இறைவனுக்காக வாழ்ந்த இறை திருத்தூதர்கள் எவ்விதமான ஆதாயத்தையும் எவ்விதமான இலாபத்தையும் கணக்கிட்டு வாழவில்லை. இறைவன் எதை சொன்னானோ, எப்படி சொன்னானோ, எந்த நேரத்தில் சொன்னானோ அதை அப்படியே செவி மடுத்து செயலாற்றுவதற்கு முற்பட்டார்கள், முனைந்தார்கள் நபிமார்கள், இறை திருத்தூதர்கள், இறை நேசர்கள். அதனால் தான் இந்த உலகம் அழிகின்றவரை அவர்களை பேச வைக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா தந்து விட்டார். ஒரு சில நபிமார்களை மட்டும் மிகச் சுருக்கமாக குறிப்பிட விரும்புகிறேன். நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை பற்றி எடுத்து சொன்னார்கள். இறுதியில் நம்ரூத் அரசனுக்கு மத்தியில் ஏகத்துவத்தை பற்றி எடுத்து சொன்னார்கள். அவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, பல மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்று தொற்று இன்று வரை நாம் தெய்வ ஆராதனைகளை செய்து வருகிறோம். நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் செய்த அந்த ஆராதனைகளை, அந்த தெய்வ வழிபாடுகளை செய்து வருகிறோம். இவரோ அதெல்லாம் கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே அவர்களுடைய கொள்கையிலிருந்து அவர்கள் மாறுவதற்கு தயாராக இல்லை. அதற்கு மாற்றமாக இவர்கள் மீது கோபம் கொண்டார்கள். இறுதியில் என்னவானது? அந்த கோபம் அதிகமாகி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்காக திட்டங்கள் தீட்டப்பட்டு ஏறத்தாழ பல நாட்கள் விறகுகள் சேகரித்து வைத்து நெருப்பு குண்டத்தை வளர்த்தார்கள். எதற்காக?
மக்களை நன்மையின்பால் அழைக்கின்ற ஒரு நபர், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு நபர், பொய் சொல்லக்கூடாது, புறம் சொல்லக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, அடுத்தவருடைய பணத்திற்கு சொத்திற்கு ஆசைப்படக்கூடாது என்று நல்வழிப்படுத்தக்கூடிய தூய்மையான நபிமார்கள் ஒருவரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்காக துணிந்தார்கள். ஆம், நெருப்பு குண்டம் வளர்க்கப்பட்டது. அதை பார்க்கிறவர்கள் வானமண்டலத்தில் நெருப்பு பிடித்து எரிகிறதோ என்று வியக்கும் வண்ணம் அந்த நெருப்பை வளர்த்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொஞ்சமும் நெஞ்சத்திலே இரக்கமில்லாமல் கருணை இல்லாமல் அவரை தூக்கி வீசினார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? எம்முடைய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எமக்கு பாதுகாவலன், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எமக்கு போதுமானவன் பாதுகாவலன் இறைவனே என்கிற அந்த வசனத்தை எந்த நேரத்தில் சொன்னார்கள்? உயிருக்கு ஆபத்தான அந்த நிலைமையில் சொன்னார்கள். அதன் காரணமாக இறைவன் யானாரு கூனி பர்தோ சலாமன் அலா இப்ராஹிம், உயிர் போகக்கூடிய நிலையில் கூட, மிக மிக ஆபத்தான சூழ்நிலையில் கூட இவர் இறைவனிடத்திலே எதிர்வாதம் புரியாமல், எதிர்கேள்விகள் கேட்காமல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எமக்கு இறைவனே போதுமானவன், அவனே பாதுகாவலன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அந்த வார்த்தையை சொன்னதின் காரணமாக இறைவன் என்ன செய்தான் தெரியுமா? யானாரு கூனி பருதவ சலாமன் அலா இப்ராஹிம், கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நெருப்பை அந்த தீச்சுடருக்கு ஆணையிட்டான். யானாரு ஓ நெருப்பே, கூனி பருதவ சலாமன் அலா இப்ராஹிம், பசுஞ்சோலையாக பூங்காவனமாக மாறிவிடு என்று இறைவன் ஆணை பிறப்பித்தான். அதற்கேற்ப அது பூஞ்சோலையாக பசுஞ்சோலையாக மாறிவிட்டது. ஆக இறைவனுக்காக வாழ்ந்தவர்களை இவர் இறைவன் எப்போதும் கைவிடுவதில்லை, நிச்சயமாக காப்பாற்றியிருக்கிறான், நிச்சயமாக காப்பாற்றுவார். அதற்கு அடுத்து நபீனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் யூனுஸ் நபியுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் வழிபாட்டுக்குரியவன் வேற யாரும் இல்லை, யூனுஸ் அவர்கள் இறைவனுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று சொல்லி இறை பிரச்சாரத்தை முழங்கிறார்கள்.
அந்த காலத்திலும் அவர்களும் அதிகமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. கோபமடைந்த அவர்கள் கடற்கரைக்கு வருகிறார்கள், கப்பல் வருகிறது, கையை காண்பிக்கிறார்கள், கப்பலிலே ஏறுகிறார்கள், கப்பலிலே பயணம் செய்கிறார்கள். நடுக்கடலில் கப்பல் செல்கிற போது கப்பல் சீராக செல்லாமல் அப்படி இப்படி ஆடிக்கொண்டிருக்கிறது. உடனே மாலூமி பார்த்து, யாரோ தீமை செய்து ஒருவர் இந்த கப்பலிலே ஏறிவிட்டார், அவரை இறக்கிவிட வேண்டும் என்று எண்ணுகிறார். சீட்டு போட்டு குலுக்கி பார்க்கப்படுகிறது. 3 தடவையும் ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரே வருகிறது. அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நடுக்கடலிலே இறக்கி விடப்படுகிறார். அதற்கு பிறகு மீன் விழுங்கி விடுகிறது. அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? இறைவா, நீ எதை சொன்னாயோ அதைத்தான் நான் செய்தேன். உன்னுடைய இறை பிரச்சாரத்தை நான் முழங்கி வந்தேன், அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு எதற்காக எவ்வளவு பெரிய தண்டனையை தருகிறாய்? நான் மீன் வயிற்றிலே இருக்கிற போது யாரிடத்திலுமாவது பேச முடியுமா? நான் நினைக்கின்ற பதார்த்தத்தை உண்ண முடியுமா? யாரையும் பார்க்க முடியுமா? வெளியே செல்ல முடியுமா? இப்படிப்பட்ட சிறைச்சாலையை நீ ஏன் தந்தாய் என்று இறைவனிடத்திலே எதிர்வினாக்கிலே கேட்டிருக்கலாம், எதிர்கேள்வி கேட்டிருக்கலாம். என்ன செய்தார்கள் தெரியுமா? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நபிமார்களுக்கே உள்ள அந்த பணிவு, அந்த குனிவு, அருமையான அருமையான சொற்றொடரை சொன்னார்கள். லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்திற்குரியவன், வழிபாட்டுக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. சுபஹானக, நீ தூய்மையானவன். இன்னி குன்து, நிச்சயமாக நான் ஆகிவிட்டேன், மினல் ஸாலிமீன், அநீதம் செய்த கூட்டத்தில், அநீதம் செய்தவர்களில் நான் ஆகிவிட்டேன் என்று தன்னைத்தானே பணிவாக, தன்னைத்தானே பணிந்து குனிந்து இந்த அற்புதமான சொற்றொடரை சொன்ன காரணத்தினால் இறைவன் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றினார். எவ்வளவு பெரிய ஆபத்தான கட்டங்களில் இருந்த போதிலும் கூட இறைவனுக்காக அவர்கள் தங்களை தியாகம் செய்த காரணத்தினால் இறைவன் மீண்டும் அவர்களை காப்பாற்றி மறுவாழ்வு கொடுத்தான் என்பதை வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதற்கடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்போம். நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே அதிகமாக பேசிய நபி என்று நாம் அறிவோம். அந்த மக்கள் எதற்கெடுத்தாலும் கேள்விகளை கேட்பார்கள். உங்களுடைய இறைவனிடத்தில் எங்களுக்கு பிரார்த்தனை செய்து அதை பெற்று தாருங்கள், இதை பெற்று தாருங்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு வேலை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களும் மார்க்க பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள்.
இறுதியில் அவர்களும் மிகப்பெரிய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளானார்கள். மக்களிடத்தில் பல்வேறு தடவை மார்க்க பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். ஒரு சில பேர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், பல பேர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப ஃபிரௌனிடத்திலேயும் மார்க்கத்தை பற்றி சொன்னார்கள், ஃபிரௌனும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் ஃபிரௌன் அனரப்புக்கும் ஆலா, நான் தான் உம்முடைய இறைவன் என்று தன்னை தானே பிரகடனப்படுத்திக் கொண்டவன். தன்னைத்தானே ஆண்டவன் என்று பிரகடனப்படுத்திக் கொண்ட ஒருவரிடத்திலே போய் இது நல்லது, இது கெட்டது, இது தீமை, இது நன்மை, நீ தீமை செய்யக்கூடாது, பாவங்கள் செய்யக்கூடாது, குற்றங்கள் செய்யக்கூடாது என்று சொன்னால் அவன் ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியில் மூசா நபியையும் மூசா நபியை சார்ந்தவர்களையும் கொலை செய்வதற்காக, கொல்லுவதற்காக விரட்டி கொண்டு வருகிறார்கள். எல்லோரும் செல்கிறார்கள். இறுதியில் கடல். அப்ப இறைவன் என்ன செய்தான்? வயது ஃபரக்கனா பிக்குமல் பஹர ஃபஅன்ஜைனாக்கும் வாகரக்கனா ஆல ஃபிரௌன என்று இறைவன் மிக அழகாக சொல்லி காட்டுகிறான். இப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான காலகட்டம், இப்படிப்பட்ட ஆபத்தான காலகட்டம், இதற்கு மேல் எங்கும் செல்ல முடியாது என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை, கடல், கடலிலே போய் என்ன செய்ய முடியும்? அப்படிப்பட்ட அந்த தருணத்தில் இறைவன் சொல்கிறான், வைது ஃபரக்னா பிக்குமல் பஹர ஃபஅன்ஜைனாக்கும் வஅக்ரக்னா ஆல ஃபிரௌன வ அன்தும் தன்துரூன் என்று இறைவன் சொல்கிறான். நபியே மூசாவே, வைது ஃபரக்னா பிக்குமல் பஹர, நாம் உமக்கு கடலை பிளந்தோம், ஃபஅன்ஜைனாக்கும், நாம் உங்களை காப்பாற்றினோம், நாம் உங்களை ஈடேற்றம் பெறச் செய்தோம். வஅக்ரக்னா ஆல ஃபிரௌன, ஃபிரௌனையும் ஃபிரௌனை சார்ந்தவர்களையும் நாம் மூழ்கடித்தோம் என்று இறைவன் சொல்கிறான். ஃபிரௌனையும் ஃபிரௌனை சார்ந்தவர்களையும் நாம் மூழ்கடித்தோம் என்று இறைவன் சொல்கிறான். ஆக இறைவனுக்காக வாழ்ந்தவர்களை, இறைவனுக்காக தியாகம் செய்தவர்களை, இறைவனுக்காகவே தங்களை ஐக்கியமாக்கி கொண்டவர்களை இறைவன் சும்மா விடவில்லை. இறைவன் பல்வேறு கோணங்களில் பல்வேறு நிலைகளில் காப்பாற்றியிருக்கிறார் என்பதைத்தான் இஸ்லாமிய வரலாறு ஒவ்வொரு நபிமார்கள் மூலமாக நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதற்கடுத்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொன்னால் வார்த்தைகளால் வடித்து விட முடியுமா? சொற்களால் சொல்லி முடித்து விட முடியுமா? கவிதைகளால் பாடி முடித்து விட முடியுமா? அந்த அளவிற்கு சிறந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிமார்கள் என்றால் யார்? பொய் சொல்லாதவர்கள், புறம் சொல்லாதவர்கள், கோல் சொல்லாதவர்கள், கொள்ளையடிக்காதவர்கள், கொலை செய்யாதவர்கள், பாவத்தில் பங்கெடுக்காதவர்கள், பாவத்திற்கு துணை போகாதவர்கள், பாவம் செய்தவர்களுக்கு சிபாரிசு செய்யாதவர்கள். ஆக இந்த மனித குலத்தை திருத்துவதற்காக நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அற்புதமான அந்த செயலை செய்தார்கள். குடங்குடமாக குடித்தவர்களை, விபச்சாரம் செய்தவர்களை, கொலை செய்தவர்களை, கொள்ளையடித்தவர்களை எல்லாம் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் நண்பராக சஹாபியாக மாற்றியதாக நாம் வரலாறை பார்க்க முடிகிறது. ஒரு அறிஞர் சொன்னார், the life is struggle, வாழ்க்கை என்பது போராட்டம். But the struggle of life in our Prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கை என்பது போராட்டம், ஆனால் போராட்டமே வாழ்க்கையாக இருந்தது எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றிலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயிற்றிலே இருக்கிற போதே தந்தை இல்லை. பிறந்த 6 ஆண்டுகளுக்கு பிறகு ஆமினா உம்மா தாய் மறைந்து விடுகிறார்கள். 2 வயது 3 வயதிலே கொஞ்சி மொழி பேசி கெஞ்சி விளையாடுகின்ற பருவம் அல்லவா அது. அந்த குழந்தைகள் தன்னுடைய தகப்பனாரை கடைக்கு கூட்டிச் சென்று அந்த கடையிலே உள்ள பொருட்களை எல்லாம் கையை காண்பிக்கும். நம்முடைய தகப்பனாரிடத்திலே பணம் இருக்கிறதா, காசு இருக்கிறதா, இதை வாங்கி தருவதற்கு அவரால் இயலுமா என்பதையெல்லாம் அந்த குழந்தை யோசிக்காது. யோசிக்கக்கூடிய நிலையும் அந்த குழந்தையிடத்திலே இருக்காது. அந்த மழலை மொழி கேட்பதற்கு மிக நன்றாக இருக்கும். தத்தக்கா புத்தக்கான்னு சொல்லி அந்த குழந்தைகள் பேசுவாங்க. அந்த பாஷையை கேட்பதற்கே நம்முடைய கவலையெல்லாம் மாறி போகும். அதனால் தானே ஒரு கவிஞர் சொன்னார், பிஞ்சு மொழி பேசி கெஞ்சி விளையாடுகின்ற பருவம் அது. அந்த மொழி பிஞ்சு மொழியா, பிஞ்சு மொழி பேசி கெஞ்சி விளையாடுகின்ற பருவம் அது, மகிழ்வை ஊட்டக்கூடிய பருவம் அது என்று ஒரு கவிஞர் சொன்னார். அப்படிப்பட்ட அந்த நிலையை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுபவிக்க முடியவில்லை.
அதற்கு பிறகு மாற்றனாரை வளர்க்கிறார்கள். அதற்கு பிறகு அபூ தாலிப் வளர்க்கிறார்கள். பெரியவராக ஆகிறார்கள். திருமணம் முடிகிறது. அதற்கு பிறகு 40வது வயதில் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைக்கிறது. முதன் முதலிலே மக்கா நகரத்திலே எதை சொல்ல வேண்டுமானாலும் உயரமான இடத்திலே நின்று செய்திகளை சொல்வது அந்த நாட்டுடைய மக்காவுடைய வளமையாக மரபாக இருந்தது. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் குறைஷிய மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி அழைத்து சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் வழிபாட்டுக்குரியவன் இவரை இறைவனை தவிர இவர் யாரும் இல்லை, முஹம்மது அவர்கள் இறைவனுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஏகத்துவத்துடைய பிரச்சாரத்தை முதன் முதலிலே ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்த பதில் என்ன தெரியுமா? மாதா தகுல் யா யதீம் என்று அபூ ஜஹில் சொன்னான். யாரை பார்த்து அந்த வார்த்தை மாதா தகுல் யா யதீம், ஓ அனாதையே நீ என்ன சொன்னாய் என்று கேட்டான். நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக அனுப்பப்பட்ட மாசூமன் அணி துருபி, பாவங்களை செய்யாத, பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்ட எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய நெஞ்சங்களுக்கு காவியமாக எம்பெருமானாரின் வரலாற்றை ஓவியமாக தீட்டிய இமாம் பூசரி ஷர்ஃபுத்தீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நபியை பற்றி சொல்கிறார்கள். யார் தெரியுமா எங்கள் நபி? நபியுனல் ஆமிருன் நாஹி ஃபலா அஹதுன் அபர்ர என்று சொல்கிறார். எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவக்கூடியவர்கள், எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கக்கூடியவர்கள். ஃபலா அஹதுன் அபர்ர, அவர்களை விட சிறந்தவர்கள் ஒருவரும் இல்லை என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த நபியை பார்த்து அபூ ஜஹில் சொன்னான், மாதா தகுல் யா யதீம், ஓ அனாதையே நீ என்ன சொன்னாய் என்று கேட்டான். இன்னொரு கவிஞர் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிறார், விண்ணகமும் மண்ணகமும் படைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த, விண்ணகமும் மண்ணகமும் படைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த எங்கள் காரூண நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இல்லை என்றால் நாமெல்லாம் இருந்து என்ன பலன் என்று கேட்கிறார். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பெரிய அன்பை வைத்த அந்த கவிஞர் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், விண்ணகமும் மண்ணகமும் படைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த உலகத்தில் இல்லை என்றால் நாமெல்லாம் இருந்து என்ன பலன் என்று கேட்கிறார். அந்த அளவிற்கு எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்தவர்களாக, சிறந்தவர்களாக, சிறப்பிற்கு உரியவர்களாக, மனித பண்புகள் நிறைந்தவராக, ஒழுக்க சீலராக, ஒப்பற்ற தலைவராக, நம்பிக்கையின் நட்சத்திரமாக விளங்கியவர்கள் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைய தினம் எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ அரசர்கள், எத்தனையோ பிரதமர்கள், எத்தனையோ அரசியல்வாதிகள் மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிரதமர் மக்களுடைய காசிலே 12 கோடி ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்கிறார். ஆனால் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? அரபகத்துடைய ஆன்மீக தலைவர், அரபகத்துடைய அருமையான தலைவர், குறைஷிய மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் மனித குலம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ரஹமத்துல்லில் ஆலமீன், இந்த மனித இனத்திற்கே மனித குலத்திற்கே ரஹமத்துன் அருட்கொடையாக அனுப்பப்பட்டதாக இறைவன் சொல்கிறார். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? இறைவனிடத்தில் ஆடம்பரமான வாழ்க்கையை கேட்டார்களா? அழகான ஆடைகளை அணிய வேண்டும் என்று கேட்டார்களா? அல்லது விதவிதமான உணவுகளை பதார்த்தங்களை சாப்பிட வேண்டும் என்று கேட்டார்களா? அல்லது விதவிதமான வாகனங்களில் செல்ல வேண்டும் என்று கேட்டார்களா? இல்லை. இரண்டே பாயிண்ட் அவர்கள் கேட்டது, என்னை ஏழையாக வாழச் செய்வாயாக. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், என்னை ஏழையாக வாழச் செய்வாயாக. இரண்டாவது பாயிண்ட், என்னை ஏழைகளின் கூட்டத்திலே எழுப்புவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த உலகில் 70% ஏழைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டில் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமல்ல, ஆசியா துணைக்கண்டத்தில் மட்டுமல்ல, அமெரிக்காவிலே மட்டுமல்ல, பிரான்சிலே மட்டுமல்ல, ஜெர்மனிலே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் 70% பேர் ஏழைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தெரிந்தோ என்னமோ எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழையாக என்னை வாழச் செய்வாயாக, ஏழைகள் கூட்டத்தில் என்னை எழுப்புவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். வாத்தசிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, ஒற்றுமையின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று இறைவன் சொல்கிறார். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமையை இந்த உலகத்தில் வார்த்தைகளால் சொல்லவில்லை, அதை செயலால் செய்து காண்பித்தார்கள். காபத்துல்லாவுடைய ஆலயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலேயும் புதுப்பிக்கப்பட்டது, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயும் புதுப்பிக்கப்பட்டது. அப்ப இடையில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை புதுப்பிச்சுட்டே இருந்தாங்க.
அது பழுதுபட பழுதுபட அந்தந்த காலகட்டங்களில் புதுப்பித்துக் கொண்டே இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலும் புதுப்பிக்கப்பட்டது. அப்ப அந்த ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய கல்லை அப்புறப்படுத்தி விட்டார்கள். பிறகு மீண்டும் அந்த கல்லை உரிய இடத்திலே வைக்க வேண்டும். அப்படி வைக்கிற போது குறைஷிகளுக்கு மத்தியில் சண்டை ஏற்பட்டது, சர்ச்சை ஏற்பட்டது. நான் தான் அந்த கல்லை முன்னால் வைப்பேன், நீ தான் அந்த கல்லை முன்னால் வைக்க வேண்டும் என்று அவர்களுக்குள் சர்ச்சை ஏற்பட்டது. பிறகு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வருகை புரிகிறார்கள். அவரிடத்திலே செய்தி சொல்லப்படுகிறது. அப்போது அவர்கள் ஒரு அருமையான ஒரு வார்த்தையை சொன்னார்கள். நாளை அதிகாலை வைகறை பொழுது தொழுகைக்கு, அதிகாலை சுபு தொழுகைக்கு யார் வருகிறாரோ அவரைதான் அந்த கல்லை உரிய இடத்தில் பதித்து வைப்பதற்கு தகுதியானவர் என்று தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள். இதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு கரைந்து செல்கிறார்கள். மறுநாள் யாரெல்லாம் சண்டையை போட்டுக் கொண்டார்களோ, யாரெல்லாம் சர்ச்சை செய்து கொண்டார்களோ அவர்கள் அங்கு வரவில்லை. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அந்த ஆலயத்திற்குள், அந்த மஸ்ஜிதிற்குள் முதன் முதலாக வருகிறார்கள். அவர்களே அந்த கல்லை உரிய இடத்தில் பதித்து வைத்திருக்கலாம், ஆனால் அப்படி செய்யவில்லை. யாரெல்லாம் சண்டை போட்டார்களோ, யாரெல்லாம் சர்ச்சை செய்தார்களோ அவர்கள் எல்லாம் எல்லோரையும் அழைத்து ஒரு துணியை கொண்டு வர செய்து அந்த துணியில் எல்லா பகுதிகளிலேயும் பிடிக்க செய்து அந்த ஹஜருல் அஸ்வத் கல் எங்கே இருந்ததோ அங்கு பதித்து வைக்கப்பட்டது. இது வரலாறு. ஏனென்றால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் சொல்வேறு செயல் வேறு அல்ல. உள்ளம் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது நபிமாருடைய வாடிக்கை அல்ல, வழமை அல்ல, மரபல்ல. அந்த அடிப்படையில் வந்த எங்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக வந்த எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாணயத்துடைய இரண்டு பக்கத்தை போல, ஒரு நாணயத்தை எப்படி பிரிக்க முடியாதோ அதே போன்று எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லையும் செயலையும் பிரிக்க முடியாது. இரண்டும் இரண்டர கலந்திருக்கும். சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்காது. இந்த உலக தலைவர்களை பார்க்கிறோம், மிக பிரபல்யமானவர்களை பார்க்கிறோம், சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லையும் செயலையும் இரண்டையும் இரண்டர கலந்து கலந்து அவர்கள் வாழ்ந்தார்கள். எனவே அப்படி வாழ்ந்ததின் காரணமாகத்தான் இன்று நாம் அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறோம், புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவனுக்காக வாழ்ந்தவர்களை இறைவன் எப்போதும் கைவிடுவதில்லை. இறைவனுக்காக நாம் வாழுகிற போது நமக்கு அறியாமல் மின் ஹைத்ராய் அதசி நினையா புறத்திலிருந்து இறைவன் உதவிகளை செய்வார், செய்யக்கூடும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி, நன்றி, நன்றி என்று மும்முறை கூடி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.